என் தங்க பிள்ளையே, உனக்கான ஒன்றை உனக்கு நான் எப்படி சொல்லப் போகிறேன் என்று ஏக்கத்தோடு எத்துணை நாட்கள் தூக்கமில்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த விஷயத்திற்கு நான் நல்ல பதிலோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதிர்ஷ்ட நேரம் கைகூடி வரும்போது தானே வாழ்க்கையின் அடுத்த படியை எடுத்து வைக்க முடியும் என்று நம்பினாய். அந்த அதிர்ஷ்டத்தோடு இந்த வாராகியும் உன்னை வந்து சேர்ந்து விட்டால் இப்பொழுது உன் வாழ்க்கையின் தரமும் உனக்கானதாகத்தான் உருவாகப் போகிறது. என் பிள்ளையே, உன் மனதில் எத்தனை எத்தனை கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு நீ உனக்கான முடிவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். யாரிடமிருந்து எந்த பதிலுக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்கள் என்றும் எனக்கு தெரியும். இதோ உன் உண்மை தன்மையை புட்டு புட்டு வைப்பதற்காகத்தான் இந்த வராகி என்னை நான் வந்திருக்கின்றேன். உன் நிலை வேறு என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கான விஷயத்தை தான் இப்பொழுது இந்த தாயானவள் கையில் எடுத்திருக்கின்றேன். நீ மனதில் சஞ்சலமும் சந்தேகமும் அங்கு வளர்த்து கொண்டே இருக்காதே. அவர் எனக்கானவர் என்று தானே உன்னை உறுதிப்பட நம்பிக்கொள்ள அங்கு சொல்கிறேன். அந்த ஏற்றத்திலே நீ எதற்காக ஏற்க மறுத்து கொண்டே இருக்கின்றாய்? என் தங்கமே, உன் மனதில் எத்தனை எத்தனை சோகத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கு செல்வாய். அந்த விரக்தியெல்லாம் விட்டுவிட்டு நான் உன் மனதோடு தான் குடிக்கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ நம்பிக்கை கொள். உன் வெற்றிக்கான தருணத்தில் நான் உனக்காகத்தான் வைத்திருக்கிறேன் என்பதில் புரிந்து கொள். நீ சரியான நேரத்தில் சரியான பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றாய். ஆனால் உன் முடிவை எடுப்பதற்கு அங்கு தயக்கம் காட்டுகிறாய். அதனால தான் நீ உனக்கு முன்னாடி இருப்பவர்களையும் பின்னாடி இருப்பவர்களையும் பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ கலங்காதே என்று சொல்லி தவித்த பிறகும் உன் மனதில் தீராத கவலையோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ எதை உன்னிடத்தில் இருக்கிறது என்று நினைக்கின்றாயோ அது பல பேரிடம் இங்கு இருப்பதில்லை. அதனால் இருப்பதை வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இரு என்று தானே சொல்கிறேன். நீ சோகத்தோடு இருந்த நாட்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. விடியும் விடியல் எனக்கானதாக இருக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நடந்ததை எண்ணியே என் பிள்ளைகள் பழகி கொண்டிருந்தால் எப்படி என் பிள்ளையே உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும்? நான் தான் உன் வெற்றிக்கான பொறுப்பை எடுத்துக்கொண்டு விட்டேனே. இனியும் எந்த தருணம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த தருணத்தை தருவதே இந்த வாராகி என்பதில் நீ உறுதிப்பட புரிந்து கொள். எத்துணை சோகங்கள் உன் மனதிற்குள் இருந்து கொண்டாலும் அத்தனையும் நீ என்னிடத்தில் மட்டுமே ஒப்படைத்து விடு. பார்ப்பவர்களிடம் புலம்பிக் கொண்டு இருப்பதால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. உன் சந்தோஷத்தில் நான் உனக்கு உறுதுணையாக இருந்தால் மட்டும்தானே உன் சந்தோஷம் அங்கு நிலையானதாக இருக்கும். அந்த நிலையானதை நிரந்தரமானதாக தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் எதை எப்படி செய்தால் என்ன நடக்கும் என்றுதானே நீ குழப்பமடைகிறாய். அடையாதே என் தங்க பிள்ளையே, உன் குழப்பத்திற்கான தீர்வையும் நல்லதொரு மாற்றத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து உன் மகிழ்வான தருணத்தை உன் கையிலே கொடுப்பதற்கு உறுதியாக இருக்கும் பொழுது நீ எதை எப்படி தெளிவாக செய்ய வேண்டும் என்பதில் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன். என் கண்ணின் மணியே, இனியும் நான் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு விட்டேன். இதோ உனக்கான அந்த பதிலை, உன்னை சுற்றி இருக்கும் அந்த நல்ல பதிலை உன் கையிலே கரம் பற்றி தருவதற்காக இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். நீ யாருக்காக காத்திருந்தாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும், அவர் உனக்கானவர் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காப்பதே கிடையாது. உன் சந்தோஷத்தை வாங்கிவிட்டு போ. உனக்கு நல்ல நேரமே கிடையாது. நீ எதை செய்தாலும் அங்கு சரி வராது என்று யார் ஒருவர் சொன்னார்களோ அவர்கள் மத்தியிலே உன் வளர்ச்சியை அங்கு அண்ணாந்து பார்க்கும் விதத்தில்தான் வைக்கப் போகிறேன். அவர்களே ஆச்சரியத்தில் மூழ்கத்தான் போகிறார்கள். இந்த நிமிடம் எப்படி இருந்தார்கள், இப்பொழுது எப்படி இருந்தார்கள், நான் கண்மூடி முழிப்பதற்குள் அவர்களின் வாழ்க்கையின் நிலையே மாறிவிட்டதே என்று அவர்களை உன்னிடம் வந்து சொல்லத்தான் போகிறார்கள். யாரெல்லாம் உன்னை தவறாக நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை வசைப்பாடினார்களோ, யாரெல்லாம் உன் வாழ்க்கை இவ்வளவுதான் முடிந்துவிட்டது என்று சொன்னார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ எப்படி தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய் என்பதை பொறுத்திருந்து பார். இது எல்லாவற்றிற்கும் காரணம் யாரென்று நினைக்கிறாய்? என் பிள்ளையே, இந்த வாராகி உனக்கு வழிகாட்டுவதால் மட்டுமே நிகழப்போகிறது. இந்த வாராகியின் வார்த்தையை நம்புவதால் மட்டும் உனக்கு நிகழப்போகிறது. எத்தனை சொந்தங்கள் பந்தங்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கானவர் உன்னிடத்தில் இல்லை என்றால் நீயோ அங்கு எதை எதையோ நினைத்து வருத்தப்படுவாய் என்று எனக்கு புரியும். ஆனால் அதையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்குத்தான் சில நிகழ்வுகளை அங்கு ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றேன். அந்த நிகழ்வுகளை எல்லாம் இப்பொழுது உனக்கு நிரந்தரமாகி விடுமோ என்ற எண்ணத்தை எல்லாம் வளர்த்து கொள்ளாதே. அந்த நிகழ்வுகளை எல்லாம் தாண்டி நீ உனக்கான வாழ்க்கையில் நல்ல பதிலை அங்கு ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். சரியான தருணத்தோடு காத்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த வாராகி தாயும் நான் பாடுபட்டு விட்டேன். இனி உன் கையில் வருவது அந்த வெற்றி கிரீடம் மட்டும்தான். என் கையில் இருப்பதை பார்த்து விட்டாயே. இனியும் நிதானம் கொள், சாந்தம் கொள். படபடப்பாக எந்த வேலையும் செய்யாதே. பதற்றமாக எதிலுமே கால் வைக்காதே. ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் என்பார்கள் அல்லவா? அப்படி பார்க்கின்ற எல்லா வேலைகளிலும் நீ கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரே தெளிவான முடிவோடு இரு. ஒரு வேலையை ஒரே நேரத்தில் செய்ய கற்றுக்கொள். நீயோ அங்கே அந்த வேலை செய்துவிட்டு வருகிறேன், அதை பாதியிலே விட்டுவிட்டு இங்கே ஒரு வேலையை செய்துவிட்டு வருகிறேன் என்று அங்கும் இங்குமாக நீ பதற்றமாக இருப்பதனால் மட்டும்தான் உனக்கான விஷயத்தில் உனக்கு தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் போய்விடுகிறது. என் பிள்ளையே, உன் மாற்றத்திற்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டு தான் இப்பொழுது உனக்கான வரத்தை தருவதற்கு வந்து இருக்கின்றேன். இந்த வாராகியை கண்டு விட்டாய். இனி உனக்கு வெற்றி நிச்சயம்தான். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தை நான் தொடங்கிவிட்டேன். இனி இருளிலே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ எடுத்து வைக்கின்ற படியிலே நான் உனக்கானதாக என் கரத்தை வைத்து கொண்டிருக்கின்றேன். அங்கு எண்ணெய் ஊற்றப்பட்டு விட்டதே, வழுக்கி விழுந்து விடுவோமோ என்று எண்ண வேண்டாம். என் கரத்தின் மேலல்லவா நீ உன் கால்களை வைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றேன். எழுந்து மேலேறி வா, போராடி வா. வெற்றி உன் பக்கம் இருக்கும் பொழுது நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம், பதற்றப்படவும் வேண்டாம். உனக்கு நடத்த வைப்பது நல்லதுதான். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.